உன்னை விட வைப்பதும் பகவான் தான், உன்னை பற்ற வைப்பதும் பகவான் தான். அவனே உபாயம், அவனே உபேயம், அவன் ஒருவனே நமக்கு ரட்சகனாக இருக்கிறான். வீடுமின் முற்றமும் வீடு செய்து தன்னுயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே அப்படின்னு நம்மாழ்வார் ஒன்னாம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழியில் எடுக்கிறார். அவன் ஒருவனே ஈஸ்வரன், ஈஸ்வரன் ஒருவனே ரட்சகனாக விளங்குகிறான். வேறு யாருமே ரட்சகர்களாக மாட்டார்கள். உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்னும் குறை வேண்டேன்கிறார் ஆழ்வார். பகவானே, நீ என்ன நானே ரட்சிக்க போறேன்னு, என்ன நானே ரட்சிச்சுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல ரட்சணத்திற்காக தேவதாந்தரங்கள் கிட்ட போயிடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல நீயே சரி பரவாயில்லன்னு ஒரு பத்து நாள் ஆகட்டும் அப்புறம் போய் ரட்சிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? இது எதையுமே நீ பண்ணாத, இந்த க்ஷணமே இப்பொழுதே என்னை வந்து ரட்சித்து விடு அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அந்த ஒரு விஸ்வாசம், பகவான் தான் நம்மை ரட்சிப்பான்கிற விஸ்வாசத்துக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது சீதா பிராட்டி தான். சுந்தரகாண்டத்திலே ஹனுமான் போய் சீதா பிராட்டியிடம் கேட்கிறார், அம்மா இதுக்கு மேல அடியனுக்கு ஒரு சந்தேகம், இதுக்கு மேல அடியேன் இங்கிருந்து அங்க கிஷ்கிந்தைக்கு போய் சுக்ரீவனிடம் சொல்லி ராமபிரானிடம் சொல்லி அவளை ஒரு படையா திரட்டி சேத்து கூட்டின்னு வரணும். அடியேன் தாவி வந்துட்டேன் லங்கைக்கு, அவளை எப்படி கூட்டின்னு வர்றதுன்னு வேற தெரியல இங்க. அதுக்கப்புறம் வந்து ராவணனிடம் போர் புரிந்து இவ்வளவு விஷயத்தை முடிச்சு உம்மை கூட்டிட்டு போறதுக்கு பத்தே நிமிஷம் அடியேன் முதுகில் ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள், இப்பொழுதே உம்மை ராமபிரானிடம் கொண்டு சேர்த்து விடுகிறேன் அப்படிங்கிறார். சீதா பிராட்டி முதல்ல யோசிச்சாலாம், சொன்னா என்னதான் இருந்தாலும் ஹனுமன்னு அடியேன் கல்யாணம் ஆன ஒரு ஸ்திரீ, நீயோ இதர ஆண், உன்னோட முதுகுல அடியனால எப்படி ஏந்து நான் என்னால எப்படி உட்காந்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறா சீதா பிராட்டி. ஹனுமான் பார்த்தார், அம்மா தேவரீருக்கும் தெரியும் அடியனுக்கும் தெரியும், அடியேன் தேவரீருக்கு மகன் ஸ்தானத்துல இருக்கேன், தேவரீர் அடியனுக்கு தாயார் ஸ்தானத்துல இருக்கீர், நீ எதையோ மறைக்கிறீர்னு தெரியறது என்னன்னு சொல்லிடும் அப்படின்னு ஹனுமான் கேட்கிறார். சரைஷ்ட சங்குலா, இது வால்மீகி அவ்வளோ அழகா சாதிக்கிறார். சரைஷ்ட சங்குலான் தியக்துவா, கம்பர் அதை அவ்வளோ அழகா எடுக்கிறார். சொல்லினால் சுடுவேன் அது தூயவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசு என்று அஞ்சி வீசினேன் அப்படிங்கிறார் கம்பர். கம்பரோட தமிழை நம்ம பாராட்டணும். சொல்லினால் சுடுவேன் ஹனுமன்னே, இந்த ராவணன் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, என்னுடைய கற்பு கனலாலே அவனை தீக்கிரையாக்கி பொசுக்கிடுவேன், உன்னுடைய வாள் உன்னுடைய வால்ல இருக்கிற நெருப்பு சுடக்கூடாதுன்னு சொன்ன எனக்கு ராவணா நீ பொசுக்கி போயிடு பஸ்மமாக்கிடு அப்படின்னு சொல்றதுக்கு பத்து நிமிஷம் எனக்கு ஆகாது. ஆனால் நான் அதை செய்யவில்லை. ஏன்? அது தூயவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசு, அது பகவான் இந்த ஸ்ரீ ராமபிரானுடைய வில்லினுடைய ஆற்றலுக்கு அது மாசாக விளங்கும். மாசுன்னா அழுக்கு, ஒரு கரை படிந்து விடும், ராமனுக்கு கலங்கம் ஏற்பட்டு விடும். வால்மீகியே பின்னாடி எப்படி எப்படி ராமாயணம் எழுதுவார்? ராமன் ஒரு ராஜா இருந்தார், அவர் மனைவி சீதாவை ராவணன் ஒரு ராட்சசன் லங்கையில போய் வச்சிருந்தான். இதுக்கு நடுவில் குரங்கு, ஒரு ஹனுமான் ஒரு குரங்கு போய் சீதையை கூட்டின்னு வந்து ராமனிடம் விட்டுருது. ராமன் வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னு வால்மீகி வால்மீகி எழுத மாட்டாரா? நம்ம சொல்றதை விட்டுடுவோம், வால்மீகி எழுத மாட்டாரா? அதனால ஹனுமன்னு பகவான் ஒருவனே என்னை வந்து ரட்சிக்க வேணுங்கிற அந்த மகா விஸ்வாசம் சரணாகதர்களுக்கு முக்கியமான ஒரு அங்கம். இது அஞ்சு அங்கங்கள் சரணாகதிக்கு. ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம், பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம், கோப்திருத்வ வர்ணம், கார்பண்யம், ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா. அவன் ஒருவன் தான் நம்மை ரட்சிப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு திருட விஸ்வாசமாகியது நமக்கு பகவான் மேல இருக்கணும். ஆனா இது ரொம்ப சுலபம் கிடையாது. நமக்குன்னே கலங்கம் வரத்தான் செய்யும். நம்ம கூட இருக்கிறவ கலங்கம் பண்ணுவா, சரி அதையாவது விட்டுடுவோம். நமக்குள்ளேயே ஒரு பத்து தலை கொண்ட ராவணன் இருக்கான் மனசுன்னு சொல்லி பஞ்ச கர்மேந்திரியங்களையும் பஞ்ச ஞானேந்திரியங்களையும் பத்து தலைகளாக கொண்ட மனசு என்கிற ராவணனே நம்ம எப்படி வேணா கலங்கம் பண்ணும். கண்ணனே அடியேன்னு சொல்லல, கண்ணன் சொல்றார், மாயையா அபகிருத ஞானா ஆசுரிம் பாவமாஸ்ரிதாக. அர்ஜுனா அது பாரு, உனக்குள்ள இருக்க இது அத்தனையுமே நான் படைச்ச மாயை, இது அத்தனையும் இந்த மாதிரி கலங்கங்கள் வரத்தான் செய்யும்னு கண்ணனே ஒத்துக்கிறார். அதனால இது கஷ்டம் கிடையாது. ஆனால் பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தை நாம் எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல சீதா பிராட்டி நமக்கு அவ்வளவு அழகா கத்துக் கொடுக்கிறார். அதனால துவை ரக்ஷதி ரக்ஷகைஹி கிம் அன்யைஹி துவை அரக்ஷதி ச, தேவரீர் என்னை சிக்ஷிக்கணும்னு வந்துட்டா ரக்ஷகைஹி கிம், வேற யாரும் என்ன ரட்சிக்க போறா? ராமோ விராமோ விரதோங்கிறோம் நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல. ராமன் எதிர்க்க வந்து விட்டானே ஆனால் அவனுக்கு எதிராக வரக்கூடிய விரதங்கள் எதுவானா இருக்கட்டும், ராமனுக்கு எதிராக வர எல்லாமே விராமம், ஓய்வுக்கு சென்று விட வேண்டியதுதான். ஹனுமான் ராவணனுக்கு சுந்தரகாண்டத்தை உபதேசம் பண்றார். ராவணா சொல்றதை கேளு, பிரம்மா ஸ்வயம்பூ சதுரான நோவா ருத்ரஸ்திரிநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் ந சக்கியா யுதி ராமவத்தியம்ங்கிறார். ராவணா சொல்றதை கேளு, பிரம்மா வந்தாலும் சரி, இந்திரன் வந்தாலும் சரி, திரிநேத்திரதாரியான ருத்ரமூர்த்தி வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, உன்னை ராமனுக்கு எதிர்க்க யாராலையும் காப்பாற்ற முடியாது. ராவணா இப்பொழுதே ராமனிடம் போய் சரண் புகுந்தா இப்ப கூட ஏத்துப்பார் அப்படின்னு ஹனுமான் உபதேசம் பண்றார். ஏன் நம்ம ஹிரண்யகசிபுவே எடுத்துப்போமே, பிரம்மா கிட்ட சாகா சாகா வரம் கேட்கல டைரக்டா, இவ்வளோ ஒரு வர ஒரு வர ஸ்ட்ரக்சரையே முழுக்க கிரியேட் பண்ணி ஒரு பத்து பேஜுக்கு வரம் கேட்டான். வரம் கேட்டு பிரம்மாவிடம் வரம் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு சாகா வரத்தையே வாங்கிட்டான் ஹிரண்யகசிபு. பெருமாள் நிருசிம்மனா முன்னாடி வந்தார். வரம் வாங்கின ஹிரண்யகசிபு எங்கே, வரம் கொடுத்த பிரம்மா எங்கே, சாகா வரம் எங்கே, எல்லாம் விராமகா ஓய்வுக்கு சென்று விட்டது. இதே மாதிரிதான் பாணாசுர விருத்தாந்தமும். நேர் செறிந்தான் கொடிக்கோழி கொண்டான், பின்னும் நேர் செறிந்தான் எரிய மணலோன், பின்னும் நேர் செறிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர், அப்பன் நேர் செறி வாணன் தின்தோள் கொண்டவனே. பாணாசுர விருத்தாந்தத்தை ஆழ்வார் அவ்வளவு அழகா எடுக்கிறார். பாணாசுரன் அவனுடைய பெண்ணாகிய உஷை கண்ணனுடைய பேரனான அனிருத்தனை காதலிச்சுட்டா. அதனால என்ன பண்ணிட்டான் பாணாசுரன், அனிருத்தனை சிறைப்படுத்தி விட்டான். அப்ப கிருஷ்ணர் தன்னுடைய பேரனை மீட்க போறச்சே கிருஷ்ணருக்கு எதிராக வந்த அத்தனை பேரும் எங்க போனா? கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும்னு அமுதனார் சாதிக்கிறார். அதனால் பகவான் வந்து விட்டானேயானால் அவருக்கு எதிர்க்க யாரு வந்தாலும் சரி நம்மளை ரக்ஷ ரக்ஷணம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ராமோ விராமோ விரதா, அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல கத்துக்கிறோம். அதனால துவை அரக்ஷதி ச ரக்ஷகைஹி கிமன்யைஹி இதி நிச்சிததீஹி ஸ்ரயாமி நித்யம். இதை நான் நிச்சயமாக சொல்கிறேன் நிருகரே, வேகவதி கரையிலே எழுந்தருளிருக்கக்கூடிய உன்னை அண்டி சகல் அண்டி வேறு கதி இல்லாமல் அகிஞ்சனனாகவும் அனன்ய கதித்துவத்தோடையும் உன்னை சரணமாக பற்றுகிறேன், சரண் புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த எட்டாவது ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். அடுத்தபடியாக கடைசி ஸ்லோகம் பலஸ்துதி. இந்த இந்த மொத்த காமாசிகாஷ்டகம்ங்கிற கிரந்தத்துக்கே ஒரு பலஸ்துதி ஒன்று கொடுத்து அவர் அவருடைய ஒரு தனி சிக்னேச்சர். எப்படி ஆழ்வார்கள் அவர் அவளோட பாசுரத்துக்கு இப்போ நம்ம ஆழ்வார்னா தென்குருகூர் சடகோபன்கிற சிக்னேச்சர் இருக்கும். திருமங்கை ஆழ்வார்னா திருமங்கை திருமங்கை மன்னன், மங்கைவேந்தன், கொற்றவேல், பரகாலன், கலியன், இந்த மாதிரி எல்லாருமே அவருடைய சிக்னேச்சர் இருக்கும். அந்த மாதிரி சுவாமி தேசிகன் அவருடைய சிக்னேச்சரை போட்டு முடிக்கிறார். இத்தம் ஸ்துதா சஹிருதி அஷ்டபிரேஷ பத்யைஹி ஸ்ரீ வெங்கடேஷ ரச்சிதைஹி திரிதசேந்திர வந்தியா துர்தாந்த கோர துரித துவிததேந்திர பேதி காமாசிகா நரஹரிஹி விதனோது காமான். கீழே போலாம். காமாசிகா நரஹரிஹி ரிஷி சொன்ன மாதிரி காமத்தோட ஆசையோட வந்து இங்க அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளுக்கையில எழுந்தருளிருக்கக்கூடிய பகவான் நரஹரிஹி விதனோத்து காமான். நமக்கு என்ன வேணுங்கிற காமம்னா ஆசை இல்லையா, நமக்கு தேவையான நம்ம ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி வைப்பார். இத்தம் ஸ்துதா சஹிருதி அஷ்டபிரேஷ பத்யைஹி. எட்டு அஷ்டகம்னாலே எட்டு ஸ்லோகங்கள் கொண்டது. இந்த எட்டு ஸ்லோகங்கள் கொண்ட இந்த பத்தியத்தை வேளுக்கையிலேயே இருந்து சொல்ல வேணும் அப்படிங்கிறத சுவாமி தேசிகன் சொல்றார். சரி, என் யார் எழுதின ஸ்லோகம் இது அப்படின்னா ஸ்ரீ வெங்கடேஷ ரச்சிதைஹி. அவரோட சிக்னேச்சர் இங்கே தான் வருது. வெங்கடேசர் என்கிற வெங்கடநாதன் ரச்சனம் பண்ணின ஸ்லோகம் ஸ்ரீ வெங்கடேஷ ரச்சிதைஹி. யார் மேலே இயற்றினார்? திரிதசேந்திர வந்தியா. நாத்தழும்ப நான்முகனும் ஈசனும் முறையாலேத்தங்கிறார் ஆழ்வார். நாத்தழும்ப நான்முகனும் ஈசனும், எல்லா தேவதைகளும் பகவானுக்கு கியூல நிற்கிறாளாம். இந்த கோவில் எல்லாம் பொதுவாலவட்ட கைங்கரியம்னு ஒன்று கொடுப்பா. ஒரு சில நாட்கள்ல அத்தனை பொதுஜனங்களும் பகவானுக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணலாம். அப்பதான் நமக்கே கையில ஆலவட்டம் கிடைச்சிருக்கும். நம்ம போய் ஆலவட்டம் வீசலாம், பகவானுக்கு கைங்கரியம் பண்ணலாம்னு போனா பின்னாடி சுவாமி அடியன் அடியனுக்கும் பாக்கியம் வேணும், அடியனுக்கும் பாக்கியம் வேணும். எப்படி எல்லா பக்தாலும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசையோட வருவாளோ அது மாதிரி நாத்தழும்ப பாடி பாடி நாக்கள் தழும்ப நான்முகன வீசணும். அத்தனை தேவதைகளையும் அத்தனை தேவதைகளும் கியூ போட்டு நின்னுண்டு நமக்கு எப்படா பகவானுக்கு கைங்கரியம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு மாத்தி மாத்தி ஆர்டரா வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளாம் பகவானுக்கு. அப்பேற்பட்ட திரிதசேந்திர வந்தியா, திரிதசர்கள்னா தேவர்கள், அவர்களுடைய தலைவனான தேவேந்திரன், அவன் அத்தனை பேரும் கைங்கரியம் பண்ற ஒரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவன். சரி சுவாமி, அவர் என்ன பண்றார்? துர்தாந்த கோர துரித துவிததேந்திர பேதி.
துரிதம், துவிரதம் அப்படின்னா யானை என்று அர்த்தம். துவிரதேந்திரனா யானை கூட்டத்தினுடைய தலைவன் அர்த்தம். எப்படிப்பட்ட கூட்டத்தின் தலைவன்? கோர துரித துவிரதேந்திர பேதி, கோரமான யானை கூட்டத்தினுடைய தலைவன். இந்த இடத்துல அப்படி அந்த யானையின் மூலமாக என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நம்மளுடைய பாவ மூட்டைகள் பிராரப்தமா இருக்கட்டும், சஞ்சிதமா இருக்கட்டும், ஜென்ம ஜென்மாந்தரங்களாக நாம் செய்து கொண்ட வந்த அத்தனை கர்ம வினைகள் அத்தனையுமே கோர துரித துவிரதேந்திர, அது ஒரு யானை கூட்டத்தினுடைய தலைவனா அவ்வளவு பெரிய யானையா இருக்கான். துவிரதேந்திர பேதி, அதை முடிக்கிறார். நம்ம பார்த்த மாதிரி சிங்கத்தோட நெமிசிஸ் யானை தான். அந்த யானை கூட்டத்தின் தலைவனை முடித்தெறிகிறார், மஸ்தகத்திலே புழுந்து கிழித்தெறிகிறார். துவிரதேந்திர பேதி காமாசிகா நரஹரிஹி விதனோது காமான். அப்படி கிழித்தெறிந்து நம் பாவங்கள் அத்தனையும் களைந்து நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அது அத்தனையும் நமக்கு கொடுக்கிறார் நிருசிம்மர் அப்படிங்கிறத சொல்லி சுவாமி தேசிகன் இந்த காமாசிகா அஷ்டகம் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். நிருசிம்ம அவதாரம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரௌத்ரமான ஒரு ஸ்வரூபம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனா ஆழ்வார்கள் சொல்றா, அழகியான் தானே அலிவுருவம் தானே. அழகு பகவான் எடுத்த அவதாரங்கள்லயே இருக்கிறதுலயே அழகான அவதாரம் எதுன்னா அது நிருசிம்ம அவதாரம் தானா. அழகு அழகோட மட்டும் இல்ல, அவர் ரொம்ப ஸ்வீட்டான பெருமாள். இந்த திருமங்கை ஆழ்வார் சொல்றார், மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே. பகவான அக்காரக்கனின்னு சொல்றார். அக்காரக்கனினா சக்கரை பழம்னு அர்த்தம். இதுக்கான ஒரு ரெசிபி ஒன்று இருக்கு. என்னன்னா, சர்க்கரையை விதையா விதைச்சு அதற்கு சக்கரை தண்ணீரையே நீராக பாய்ச்சி அது ஒரு சக்கரை மொட்டு விடுமாம், அது சக்கரை செடியாகுமாம், சக்கரை மொட்டு விட்டு சட்டு சக்கரை பூவாகி அது சக்கரை மரமாகி அதிலே ஒரு சக்கரை பழம் வந்தா அது எவ்வளவு இனிப்பா இருக்குமோ அதை விட டபுள் the மடங்கு இனிப்பா இருப்பாராம் பகவான். அப்போதைக்கப்போது ஆறாத அமுதமாக அக்கார கனியாக நிருசிம்ம பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். அதனால அப்பேற்பட்ட அந்த செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலுடைய அருளை நாம் அத்தனை பேரும் எங்கும் திருவருள் பெற்று இன்புற வேணும் என்று பிரார்த்தித்து பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயலன்னாக திருத்தி பணிகொள்ளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. நமஸ்காரம்.
That was really fantastic. We really appreciate you guys. உங்களை வாழ்த்த எனக்கு வயசு உண்டு, ஆனால் ஞானம் இல்லை. நீங்கள் இருக்கிற ஞானத்துக்கு பார்க்குறப்போ நானும் யோசித்தேன், ஆஹா எவ்வளோ ஒரு கிஃப்டட் கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் எங்கள் காலனியில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் கேட்டிருக்காங்க இன்றைக்கி நிறைய. So thank you for all your time and the effort that you have taken to come here.
கொஞ்ச நேரத்தில் இத்தோ நரசிங்க பரத்தோ நரசிங்க எத்தோ எத்தோ யாமி தத்தோ நரசிங்கன்ற மாதிரி இந்த கோயிலே ஃபுல்லாக நரசிங்கரே வந்து அப்படியே உட்கார்ந்த மாதிரி ரொம்ப அழகாக பண்ணினேன். ஃபேண்டாஸ்டிக். உங்களுடைய குரு ஸ்ரீ துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி. இந்த ப்ரோக்ராமை நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்ததற்காக சீதா மேடம் அவங்க தான் காண்டாக்ட் பண்ணி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் on behalf of Colony Satsang we would like to thank you and uh, for all your parents, you know, and you should be very proud of having such a nice kids. இன்றைக்கி ஒரு வேதிக் கல்ச்சர் பாரத தேசத்தில் இன்றைக்கும் இருக்குன்றது இது ஒரு ப்ரூஃப். அண்ட் இனி காலம் காலமாக இருக்கும்ன்றதுக்கு இது ஒரு proof. And on behalf of the colony, we wish you all the best and go around the world to spread this glory of Sri Narasimha. Right? Thank you so much, kids. And uh, I would like to uh, honor them, all of them, uh, with all our elders in our colony. வாங்க பாலுமாமா, ஒரு நாலஞ்சு பேர் வரலாம், முன்னாடி வந்து ஹானர் பண்ணலாம். சுந்தர சார் வாங்க, we can honour them. வாங்க வாங்க முன்னாடி வாங்க சார், வாங்க. நடராஜன்.
குரு பல விதமான உபன்யாசங்களை வாழ்க்கையில் கேட்டிருக்கேன். வனதராம தீட்சிதர்லேருந்து வேலுக்குடியிலேருந்து எல்லாம் கேட்டிருக்கான். எனக்கு ரியலி சர்ப்ரைஸ். இந்த யங் ஏஜில் இவ்வளோ டேலண்டாக, இவ்வளோ தூரம் சான்ஸ்கிரிட், தமிழ் எல்லா நாலேஜோட வித்தவுட் எனி தடங்கு எதுவுமே இல்லாமல் இவ்வளோ அழகாக சொல்கிறது, it's not I'm not exaggerating. We are all blessed by factor to be here in Srinagar Colony. I request you to come quite often and give Upanyasa like this. You will be blessed. Thank you very much. God bless you all.
Thank you uh, so much and uh, once again thanks to all the parents. இப்போ பிரசாதம் இருக்கு. நாளை ப்ரோக்ராம் இல்லை, நாளைக்கு அபிஷேகம் ஆறே காலுக்கு. மண்டே நமக்கு வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங் டீம் மூலியமா சத்சங்கம் இருக்கு. ஜெயஸ்ரீ அவங்களோட டீம் வராங்க. சுமார் இருபது இருபத்தஞ்சு பேர் வருவாங்க. நம்ம காலையில் இருக்கிறவங்க வரலாம். நீங்களே உங்களே we welcome you. Monday evening six thirty. அப்புறம் பதினைந்தாம் தேதி ஒரு கர்நாடிக் ப்ரோக்ராம் இருக்கு. தென் எயிட்டீன்த் நம்மளுடைய குருக்கள் பிரதீப் அவரோட பிரவச்சனம் இருக்கு, ஆகமத்தில் கோயில் அப்படின்ற டாபிக்ல. Continuously we have program all the day to twenty sixth. Twenty sixth தான் நமக்கு கடைசி நாள். இந்த மண்டலாபிஷேகத்தில் உங்களோட ஜென்ம நட்சத்திரம், இந்த குழந்தைங்களோட ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் இங்கே அபிஷேகம் பண்ணணும்னா.